Hello guys, welcome to Indru oru thagaval. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, விக்கல் வந்தால் நிறுத்துவது எப்படி சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். சில டைம் தண்ணி குடித்தா நின்றும், சில டைம் நிற்காது, கண்டினியூஸாக வந்துட்டுருக்கோம். அப்போது என்ன பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். This video is sponsored by gen reviews dot online. நீங்கள் ஏதாவது நியூவாக ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா gen reviews dot online இந்த வெப்சைட்டுக்கு போய் ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணினா நல்ல தரமான பொருளாக வாங்கிக்கொள்ள முடியும். ஸோ இந்த Website Link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பயனடைங்க. இப்போது வீடியோக்குள்ளே போயிடலாம். விக்கல் தண்ணி குடித்தாலும் நிற்கலைன்னா நீங்கள் அதே தண்ணி தான் குடிக்க போகிறீங்க. ஆனால் ஒரு சின்ன விஷயம் சேர்த்து பண்ணணும், அவ்வளோதான். அது என்னென்னா, மூக்கினுடைய இரு துவாரங்களையும் மூடிட்டு நீங்கள் தண்ணியை குடிக்கணும். அப்படி குடிச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும், விக்கல் நின்றும். அது எதனாலனா, நம்மளுடைய உணவு குழாயில் காற்று அடைபட்டு இருக்கும். அதை நம்ம இப்படி பண்ணும்போது அது காது வழியாக ரிலீஸ் ஆகும். ஸோ விக்கல் நின்றும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை பெற இன்று ஒரு தகவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை தட்டி விட்டு இந்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவாக உங்களுக்கு ரொம்ப பயன் தர மாதிரி நல்ல வீடியோவோட வந்து உங்களை சந்திக்கிறேன். Bye guys.